கீழே கிடக்கிறது செம்ம taste. Hi, welcome to Chutties Official. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம sapota தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். இப்போ sapota பெருக்கி இது காயா இருக்கு, இன்னும் பழுக்கிற நாள் வந்து வரும். பெருக்கிட்டாது பாருங்க, இங்க எவ்வளோ பழம் இருக்கு. எதுவுமே பழுத்து போல. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பழத்தை நம்ம எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். செம்மையா இருக்குமா? ம், செம்ம ஸ்வீட்டு. நீங்களும் இந்த மாதிரி மரத்துல பழுத்திருக்க சப்போட்டாவை பறிச்சு சாப்பிட்டு பாருங்க. அதுல இருக்க சந்தோஷமே வேற. இது ரொம்பவே டேஸ்டா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் மரத்துல பழுத்திருக்க sapota பழத்தை சாப்பிட்ருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, பழுத்து போய் இந்த மரத்துல இருக்கு.
இறக்கி விடுப்பா, சேலஞ்சில் சுத்திட்டு போறேன்.
இரு, நான் பெருக்கிற மாதிரி. சுட்டீஸ், நம்ம நிறைய சப்போட்டா பழம் பறிச்சிருக்கோம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ இன்னொன்று பெருக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் Chutties Official சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சப்போட்டா மரத்துலேருந்து பறிச்சுட்டு வந்த சப்போட்டா எல்லாத்தையும் இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். பாருங்க, நம்ம எவ்வளோ பறிச்சிருக்கோம். இதுல ரொம்ப பெருசா இருக்கிறது இதோ இந்த சப்போட்டா தான். எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க.
இதுதான் ராஜா போல.
இப்போ நம்ம சப்போட்டாவை சாப்பிட்டு பார்க்கலாம்.
எனக்கும் கொடு. பாதியா உடச்சி எனக்கு கெட்டதா கொடுக்காத, எல்லாமே கெட்டு எனக்கு.
இப்போ டேஸ்ட் பண்ணி செம்ம ஸ்வீட்டா இருக்கு. உம் ரொம்ப ஸ்வீட்டா இருக்கு, டேஸ்டா இருக்கு.
ம் செம்மையா இருக்கு.
உம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்க Chutties Official சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய். இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.
அம்மா, இது போயிட்டு இருக்கா? ஐயோ.